அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. என்னுடைய பெயர் பாலகிருஷ்ணன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். தற்பொழுது கிறிஸ்டியன் கான்வென்ட் என்ற ஆங்கில பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிறேன். என்னுடைய கேள்வி, ஒரு கேள்வி எனக்கு அனுமதிக்கப்பட்டது, இன்னொரு கேள்வி அது ஐயாவையே கேட்க வேண்டியது, அது பிறகு கேட்கிறேன். எனக்கு அனுமதிக்கப்பட்ட கேள்வி, ஐயா அவர்களே, இறைவனை அதிக அதிகமாய் நேசித்து அவர் வழியில் வாழ்பவர்களுக்கு அதிக தொல்லைகளும் துயரங்களும் சோதனைகளும் வருவதாக பலரும் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். நல்லவர்களுக்கு காலமே இல்லை, கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கின்றாரோ, இப்படியெல்லாம் பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இதற்கு இஸ்லாத்தில் என்ன விளக்கம் சொல்லப் போகிறேன்? உதாரணமாக என்னுடைய 20 ஆண்டுகால நண்பர், இஸ்லாமிய நண்பர் இருக்கிறார். தினம் தவறாமல் 5 வேளை தொழுகைக்கு செல்லக்கூடிய பள்ளிவாசலுக்கு சென்று வருபவர். இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களைத்தான் செய்து வருகிறார். இறைவனுக்கு பிடிக்காத எதையும் அவர் செய்வதில்லை. ஆனாலும் அவர் எப்பொழுதும் ஒரு வறுமையிலும் ஒரு தன்னம்பிக்கை இழந்தவராகத்தான் அவர் பேசுவதிலிருந்து தெரிய வருகிறது. அவரை உள்ளடக்கி இந்த கேள்வியை நான் தங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். அப்படி வாழ்பவர்களுக்கு ஏன் அப்படி அவர்கள் சொல்ல என்ன காரணம்? அது அவருடைய மன பலகீனமா, அல்லது அவர்கள் வாழ்க்கையினுடைய நெறிமுறையில் ஏற்படக்கூடிய தவறுகளினால் அப்படி வருகிறதா? இந்த இறைவனையே அதிகம் நேசித்து வாழ்பவர்களுக்கு ஏன் அப்படி ஒரு மன கலக்கம் வர வேண்டும்?
ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, இறைவனை அதிகமாக நம்புகின்றவர்களுக்கும் இறைவனை நேசிப்பவர்களுக்கும் ஏன் அதிகமான சோதனைகள் வருகின்றன, இதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். இஸ்லாத்துல இது தெளிவான ஒரு கருத்து இருக்கிறது. சோதனைகள் மனிதனுக்கு நான் வைப்பேன் இறைவன் சொல்லுகிறார். திருமறையிலே இருக்கு. பயத்தால், பசியால், நஷ்டத்தால் நான் மனிதர்களை சோதிப்பேன் என்று ஒரு கருத்து இருக்கு. ஏன் இந்த சோதனை என்று சொல்லி அதற்கான காரணத்தையும் இஸ்லாம் சொல்லுகிறது. சோதனைகள் மனிதனை மேலும் நல்லவனாக ஆக்குவதற்காக, அவனை ஒரு முழுமையான மனிதனாக ஆக்குவதற்காக. ஏனென்றால் நெருக்கடிகள் வருகிற போதுதான் மனிதன் தன்னை பத்தி அதிகமா யோசிக்கிறான். பல பேரை ஜெயில கொண்டு போட்ட பிறகுதான் ஏண்டா என்னங்க கொண்டு போட்டான், நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லுகிறான். அவனே சொல்லுகிறான், நான் ஜெயிலுக்கு போன பிறகுதான் புதிய பிறவி எடுத்தேன்றான். அங்க அந்த தனிமையிலே அந்த அமைதியிலே தன்னை பற்றி யோசிக்கிறான். ஆணவம் பிடித்து திரிந்தவர்களுக்கு சில நெருக்கடிகளை உண்டு பண்ணுகிற போதுதான் தங்களுடைய நிலைமையை உணர்கிறார்கள்.
ஆஸ்பத்திரியில கொண்டு போட்ட பிறகுதான் கொஞ்சம் புரியுது உலகம்னா என்னன்னு புரியுது. அதுவரை திமிரு பிடித்து அடைந்தவர்கள், ஆணவக்காரர்கள் தங்களது உண்மை நிலையை அறிந்து கொள்கிறார்கள், தன்னுடைய இயலாமை அறிந்து கொள்கிறார்கள். இந்த ஆஸ்பத்திரியில போட்ட பிறகுதான் தெரியுது பொண்டாட்டியோட அருமை தெரியுது. அது வரைக்கும் பொண்டாட்டியை பத்தி மோசமா பேசிட்டு இருந்தான். பாத்தியா உன்னை யாரா கவனிக்கிற ஆஸ்பத்திரியில வந்து உன்னை கவனிக்கிறது யாரு இப்ப தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய உண்மையான நண்பர்கள் யார் தெரிஞ்சுக்கோ. ஆக நெருக்கடிகள் மனிதனை புடம் போடுகின்றன. திருமறை அப்படித்தான் சொல்லுகிறது. அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக, ஒலியு முஹைஸ மாஃபிய குலூபிக்கும், அவர்களுடைய இதயங்களில் உள்ள மாசுகளை அகற்றுவதற்காக, அவர்களை நன்மையின் பக்கமாக திருப்புவதற்காக, பல அல்லஹும் எர்ஜிவோன், அவர்களை நன்மையின் பக்கமாக திருப்புவதற்காக நல்லவனாக்குறதுக்கு இந்த பயிற்சி தேவைப்படுகிறது. இது ஒரு காரணம். இன்னொன்று, சோதனை வைக்கிற போதுதான் ஒருவனுடைய அசல் வெளிப்படுது இல்லையா? நெருக்கடி வைக்கிற போதுதான் உண்மையா தெரிஞ்சு போயிடுது. பணம் இருக்கும்போது எல்லாரும் ஓடி வரான், கஷ்டம் வந்த பிறகு எல்லாரும் ஓடி போறான், அப்பதான் உண்மையா தெரியுது. எனக்கு ஞாபகம் இருக்கிற, நான் மாணவனாக இருந்த காலத்தில் நெருக்கடி நிலை வந்தது, எமர்ஜென்சி. ஒரு கட்சியை தடை பண்ணாங்க. தடை பண்ணி ஆளெல்லாம் உள்ள புடிச்சு போட்டான். போட்ட உடனே அறிக்கை விட்டான் பாருங்க, எனக்கு அந்த கட்சிக்கு சம்பந்தமே இல்லை, அந்த தலைவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, ஓடனா ஓடனா ஓடிக்கொண்டே இருந்தான். அப்போதான் அந்த தலைவர்கள் புரிந்து கொண்டார்கள், உண்மையான நம்முடைய கட்சியினுடைய விசுவாசிகள் யார், இருக்கிற வரை சுரண்டிக்கிட்டு ஓடினவன் யார் என்பதையெல்லாம் நெருக்கடி வருகிற போது அதையும் திருமறை சொல்லுகிறது. நாம் உங்களை சோதிப்போம், எதற்காகவெனில் உங்களில் உண்மையாளர்கள் யார், உங்களிலே பொய்யர்கள் யார் என்பதை நாம் அறிய வேண்டியிருக்கிறது. நெருக்கடி வருகிற போது மனிதனுடைய உண்மை நிலை புறப்படுகிறது. கல்லூரியில படிக்கிற காலத்துல வரதட்சணை எடுத்து புது கவிதை எல்லாம் பாடுவான் இல்லையா? வாழ்க்கையை சந்திக்கிற போது அதெல்லாம் சரிதான், அங்க வை கவிதை கவிதையா இருக்கட்டும், பணம் பணமாக இருக்கட்டும்.
ஆமா இருக்கட்டும்.
அதுவரை பாடிய கவிதைகள் எல்லாம் எங்கு போயிற்றோ தெரியாது. நெருக்கடி வாழ்க்கையில பேஸ் பண்றான். லஞ்சம் ஒழிக என்று கவிதை பாடியிருப்பான். அலுவலகத்துல வந்து உட்கார்றான், சோதனை வருது. அங்க பொம்பளை புள்ள 3 புள்ள இருக்கு, கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் நன்மை தீமை எல்லாம் பார்த்தா முடியாதுப்பா, நியாயம் அநியாயம் எல்லாம் பார்த்தா முடியாது, வாங்கு. அந்த சோதனையான காலகட்டத்தில் மனிதனுடைய உண்மை நிலை வெளிப்படுகிறது. இதற்காகவும் இறைவன் அந்த பயிற்சியை வைக்கிறார். சாதாரண மனிதர்களுக்கு, இறை தூதர்களுக்கே அந்த சோதனை வந்திருக்கிறது. இறை தூதர்களுக்கு சோதனை. சோதனைகளை அதிகமாக சந்தித்தவர்கள் நபிமார்கள், இறை தூதர்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதை போல நல்ல அடியார்களுக்கு அந்த சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனையின் போது அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதையும் திருமறை கற்றுத்தருகிறது. சோதனையின் போது பொறுமையாக இருங்கள். இறைவன் இது நமக்கு வைக்கிற சோதனை என்று அதனை ஏற்றுக்கொண்டு இறைவன் மீது அதிருப்தி அடையாதிருங்கள், அதிருப்தி அடையாதிருங்கள். ஏதோ ஒரு நன்மைக்காகத்தான் இறைவன் இந்த சோதனை நமக்கு தந்திருக்கிறான்.
குர்ஆன் சொல்லுகிறது, சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த சோதனை வைக்கிற போது அவர்கள் சொல்வார்களாம், இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்வோம். குர்ஆனே சொல்லு, என்னை இறைவன் இழிவுபடுத்தி விட்டார். அப்படி சொல்லாத. வடநாட்டிலே ஒரு தலைவர் ஒருவர் இருந்தார், மிக கடவுள் பக்தி மிகுந்தவர். அவருடைய குழந்தை இறந்து போச்சு. இறந்த உடனே சொன்னாரு, என்ன கடவுளையா நீ, உன்னை இவ்வளவு நேசிச்சேன், என் பிள்ளையை சாவடிச்சிட்டியே, இனிமே நான் உன்னை வணங்கவே மாட்டேன். பாருங்க, ஒரு குழந்தை செத்ததுக்காக கடவுளை வணங்க.
வணங்குது.
இந்த மாதிரி எல்லாம் ஒரு நீ மன வெறுப்பு அடைந்து விடாதே, இறைவன் மீது நீ கோபப்பட்டு விடாதே என்று சொல்லுகிறது. நீங்கள் சொல்வதைப் போல அதையும் திரும்ப நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், இறைவன் யார் மீது அதிகமாக அன்பு செலுத்துகிறானோ அவர்களுக்கு அதிகமான சோதனைகளை வைக்கக்கூடும். அதன் மூலமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அதன் மூலமாக அவர்களுக்கு வெகுமதிகள் அளிக்கப்படும், மறுமையிலே அதிகமான கூலிகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த அன்பின் காரணமாகவும் நான் சில சோதனைகளை அவர்களுக்கு வைப்பதுண்டு என்று இறைவன் சொல்லுகிறான். ஆக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த உலகம் மட்டும்தான் மனிதனுக்கு இலக்காக அல்ல, இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் நிலையான வாழ்க்கை. அங்கே கிடைக்கிற வெற்றியை குறித்து மனிதன் அதிகம் சிந்திக்க வேண்டும், கவலைப்பட வேண்டும், அந்த வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என்ற கருத்தை இவர்களுக்கு இஸ்லாம் சொல்லுகிறது.
இஸ்லாம் வந்து இஸ்லாம் மதத்திலையும் சரி பைபிள்லையும்
ஐயா, அந்த கேள்வி அதே கேள்வி.
அதே அதே தான் அதே கேள்வி. விசுவாசத்திலே அந்த மனிதன் விசுவாசம் என்பது நம்பப்படுபவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் ரகசியமாய் இருக்கிறது என்று ஒரு இடத்துல பரிசுத்த சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலும் அப்படித்தான் இருக்கிறது. அந்த விசுவாசத்தோடு இருக்கிற மனிதனுக்கு தாங்கள் சொன்ன இந்த பதிலே போதும். அப்படியா?
போதும், இந்த பதில் போதுமானது.
நன்றி.